vikramprabhu இயக்கத்தில் vijay நடிப்பில் உருவாகி வரும் கோட் படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் தற்போது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இதன் படப்பிடிப்பை நிறைவு செய்ய படக்குழுவினர் முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் கோட்டில் நடித்து வரும் வைபவ் படம் குறித்து பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் கோட் படத்தில் இரண்டு விதமான தோற்றங்களில் நடித்து வருகிறார் vijay. vijay கோட் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து கிராபிக்ஸ் பணிகளில் கவனம் செலுத்த வெங்கட் பிரபு முடிவு செய்துள்ளார். இதனால் விரைவிலே அதற்கான வேலைகள் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கோட் படம் குறித்து நடிகர் வைபவ் பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. vijay வெங்கட் பிரபு காம்போ முதன்முறையாக இணைந்துள்ள கோட் படம் எப்படி வரும் என்பதை அறிய ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உள்ளது. ajithுக்கு ஒரு மங்காத்தாவை போன்று vijayக்கு கோட் படம் ஒரு தரமான சம்பவமாக இருக்க வேண்டும் என ரசிகர்கள் படம் ஆரம்பமானதில் இருந்தே வெங்கட் பிரபுவிடம் ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதற்கேற்ப மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களுடன் கோட் படத்தினை இயக்கிக் கொண்டிருக்கிறார் வெங்கட் பிரபு. அத்துடன் vijay இப்படத்தில் இரண்டு விதமான தோற்றங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் இளமையான தோற்றம் கொண்டவராகவும் நடுத்தர வயதுள்ளவராகவும் இரண்டு ரோலில் vijay கோட்டில் நடித்துள்ளார். கதைப்படி படத்தில் இருவரும் அப்பா மகனாக இருக்கலாம் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்நிலையில் கோட் படத்தில் நடித்து வரும் வைபவ் பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அதில் கோட் பயங்கரமான ஆக்ஷன் ட்ரீட் வேற லெவல்ல இருக்கும். படத்தில் தளபதியுடன் தோன்றும் காட்சிகளில் நடித்துள்ளேன். இரண்டு vijayயை பார்த்ததில் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இருவரின் நடிப்பும் மிரட்டல். இவ்வாறு வைபவ் கோட் படம் குறித்து பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. மேலும் வைபவ் கூறியதில் இருந்து கோட்டில் இரண்டு விதமான தோற்றங்களில் நடித்திருப்பதும் பக்காவான ஆக்ஷன் சம்பவமாகவும் படம் உருவாக்கியுள்ளது உறுதியாகியுள்ளது. இதனால் கோட் vijay வெங்கட் பிரபு இருவரின் பாணியிலும் தரமான படைப்பாக உருவாகி இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். சமீபத்தில் vijay பாடிய விசில் போடு பாடல் வெளிவந்து கலவையான விமர்சனங்களை பெற்றதால் படம் எந்த மாதிரி இருக்கும் என்று ஒரு சந்தேகத்தை ரசிகர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் vijay இந்த படம் முடிந்த நிலையில் அடுத்த இன்னொரு படம் மட்டும் நடித்துவிட்டு அரசியலுக்கு போக இருக்கிறார். இந்த சூழலில் கடைசியாக நடிக்கும் படங்கள் நல்லா இல்லை என்றால் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. இதற்கிடையில் கோட் படத்தில் நடந்த சில விஷயங்கள் என்னவென்று வெளிவந்திருக்கிறது. அதாவது vijay படங்களை பொறுத்தவரை அவருடைய நடிப்பும் சண்டையும் ரொம்பவே மாசாக இருக்கும் என்றுதான் ரசிகர்கள் ஆர்ப்பரித்து வருவார்கள். ஆனால் கோட் படத்தில் இருக்கக்கூடிய விசில் போடு பாடலை தவிர மற்ற பாடல்களை டூ போட்டு தான் எடுத்திருக்கிறார்கள். முக்கியமாக இதில் மாஸ் போட்டு டான்ஸ் ஆடுகிற மாதிரி ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் முழுவதும் டூ போட்டு ஆர்டிஸ்டுகளை ஆட வைத்து எடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சண்டை காட்சிகளையும் டூப் ஆர்டிஸ்டுகளை வைத்து எடுத்து விடுங்கள் என்று vijay சொல்லியிருக்கிறார். வழக்கத்துக்கு மாறாக ஏதோ படத்தை முடிக்க வேண்டும் என்ற நினைப்பு மட்டும்தான் இருந்ததை தவிர நடிப்பில் முழு ஆர்வமும் இல்லாமல் தான் vijay இருந்திருக்கிறார். தற்போது அவருடைய முழு கவனமும் அரசியலில் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் இருக்கிறது. அதனால் நடிப்பில் ஏனோ தானோ என்று கடமைக்கு நடித்தது போல் நன்றாகவே தெரிகிறது என்று படக்குழு தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது சொன்னபடி எப்படியாவது படத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக டூப் ஆர்டிஸ்டுகளை வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறது.
Vijay யின் மனநிலையை புரிந்து கொண்டு வெங்கட் பிரபுவும் பல சித்து வேலைகளை செய்திருக்கிறார். அதாவது vijay அடுத்த படத்துடன் அரசியலுக்கு போய்விடுவார். ஆனால் நாம் இயக்குநராக பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக கோட் படத்தில் முக்கால்வாசி காட்சிகள் அனைத்தையும் டூப் ஆர்டிஸ்டுகளை போட்டு வெங்கட் பிரபு படத்தை எடுத்து முடித்திருக்கிறார். அப்படி என்றால் கோட் படம் பார்ப்பதற்கு vijay படம் மாதிரி இருக்குமா அல்லது ஏமாற்றத்தை கொடுக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியை எழுப்பி வருகிறது. ஏற்கனவே வெளிவந்த விசில் போடு பாடல் vijay பாடல் என்று சொல்லும் அளவிற்கு இல்லை என்று ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்திருந்தார்கள். இந்நிலையில் மொத்த படமும் சொதப்பிவிட்டால் இதுவரை எடுத்த பேரும் புகழையும் கெடுக்கும் அளவிற்கு அமைந்துவிடும். அரசியலில் நுழையும் இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயர் உங்களுக்கு தேவையா தளபதி?